உங்களின் அனகோண்டாவிற்கு சரியான முறையில் மசாஜ் செய்து கொடுத்தால் கிடைக்கும் 6 மருத்துவ நன்மைகளை பற்றியும் அந்த மசாஜை எப்படி செய்ய வேண்டுமென்றும் பார்ப்போம். முதலில் மசாஜ் செய்வதால் கிடைக்கும் 6 நன்மைகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, உங்களின் அனகோண்டாவிற்கு சீரான இரத்த ஓட்டத்தை கொடுக்கிறது. இதனால் உங்களின் அனகோண்டாவிற்கு மட்டுமல்லாமல் மொத்த உடம்பிற்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறது. இரண்டாவதாக, உங்களின் முதுமை தோற்றத்தை குறைத்து இளமையான தோற்றத்தையும் தந்து எப்பவுமே ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்புடன் இருக்கவும் உதவுகிறது. மூன்றாவதாக, சில பேருக்கு மனைவியின் பூந்தோட்டத்தில் உள்ள ரோஜா பூவை பார்த்தாலும் படமெடுத்து ஆடாமல் துவண்டு போய் கிடக்கும். இப்படி துவண்டு போய் கிடப்பவர்களுக்கு மசாஜ் செய்தால் படிப்படியாக அது படமெடுக்க ஆரம்பிக்கும். நான்காவதாக, சில நேரங்களில் அரை மணி நேரம் படமெடுத்து ஆட வேண்டுமென்ற முனைப்புடன் குத்தாட்டத்தை தொடங்குவார்கள். ஆனால் படமெடுத்து ஆடத் தொடங்கிய வெறும் 2 நிமிடத்திலேயே முந்திக் கொண்டு டக்கவொட்டாக்கி துவண்டு போவார்கள். இப்படி ஆரம்பத்திலேயே டக்கவொட்டாக்கி துவண்டு கிடப்பவர்களுக்கு மசாஜ் செய்தால் எதிர்பார்த்ததை விட அதிக நேரம் படமெடுத்து ஆடுவதற்கான சக்தியை கொடுக்கிறது. ஐந்தாவதாக, முதல் பார்வையிலேயே சாதாரண ஒரு அணில் குஞ்சை போல் காட்சியளிப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக மசாஜ் செய்தால் திடகாத்திரமான அனகோண்டாவை போல் காட்சியளிக்கும். ஆறாவதாக, உங்களின் வேலையால் வரும் மனமழுத்தம், டென்ஷன் மற்றும் தலைவலிகளை போக்குகிறது. இனி இந்த மசாஜை எப்படி செய்ய வேண்டுமென்று பார்ப்போம். முதலாவதாக, இந்த மசாஜை செய்வதற்காக தேங்காய் எண்ணெயை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எழுந்து நின்றுதான் இந்த மசாஜை செய்ய வேண்டும். முதலில் கைகளில் எண்ணெயை நன்றாக தடவிவிட்டு கட்டை விரல்களால் ஒரு 10 நிமிடம் வரைக்கும் மசாஜ் செய்யவும். இதை செய்யும் போது மிகவும் அழுத்தமாக செய்யாமல் மென்மையாக செய்யவும். மேலும் உங்களின் பெல்விக் ஏரியா என்றழைக்கப்படும் இடுப்பு வளையத்திலும் மசாஜ் செய்ய வேண்டும். அப்போதான் கரெக்டாக இரத்த ஓட்டம் சீராக நடைபெறும். இரண்டாவதாக, இந்த படத்தில் தெரிவது போல் உங்களின் விரல்களுக்கிடையே அனகோண்டாவை வைத்து மசாஜ் செய்யவும். மூன்றாவதாக, அனகோண்டாவை உங்களின் 2 கைகளுக்கு நடுவே வைத்து உரலை போல் உருட்ட வேண்டும். இதுவும் ஒரு 10 நிமிடமாவது செய்ய வேண்டும். நான்காவதாக, இந்த 3 முறையையும் செய்துவிட்டு குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். இப்படியே வாரத்தில் 2 நாட்கள் தொடர்ந்து மசாஜ் செய்தால் நான் முன்பு சொன்ன அத்தனை மருத்துவ நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மசாஜை செய்யும் போது 90% பேரும் ஆரம்பித்த 5 நிமிடத்திலேயே மசாஜ் செய்வதை மறந்து சுய உதவி செய்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். அதை மட்டும் தயவு செய்து செய்து விடாதீர்கள். அதேபோல் தயவு செய்து உங்களின் மனைவியை வைத்தும் மசாஜ் செய்ய விடாதீர்கள். ஏனென்றால் கடைசியில் மசாஜ் செய்வதை மறந்து அது குத்தாட்டத்தில் முடிந்துவிடும். அதனால் முடிந்த அளவிற்கு நீங்கள் மட்டுமே செய்யுங்கள். இதைப்போல் அனகோண்டாவிற்கு நீண்ட நேரம் படமெடுத்து ஆடுவதற்கான மேலும் பல மசாஜ் முறைகளை தெரிந்து கொள்ள விரும்பினால் மசாஜ் பார்ட் 2 என்று கமெண்ட் செய்யவும்.